விவசாயி என்றவுடன் கழுத்தில் பச்சை துண்டு, கரைபடிந்த வேட்டியோடு ஓர் ஆண் உங்கள் நினைவுக்கு வரலாம். ஆனால் அரக்கோணம் பள்ளூரில் இயங்கி வரும் பெண்கள் கூட்டுப்பண்ணை இந்த பிம்பத்தை உடைக்கிறது.
பெண்கள் வந்து எல்லாத்துலயுமே அடிமையாக தான் இருக்கிறாங்க. அதனால இது வந்து வந்தால் கொஞ்சம் தைரியம் வரும், துணிச்சல் வரும். நம்மளுக்கு நிலம் நம்மளுக்கு சொந்தமாகும். நம்ம மற்றவங்கிட்ட போய் நம்ம வேலை செய்ய அவசியம் கிடையாது இல்லைங்களா? உதாரணத்துக்கு சொல்கிறேன், 100 ரூபாய்னாக்கா அதில் 50 ரூபாய் தான் எங்களுக்கு கிடைக்கும். எங்கள் உழைப்பு தானே அதில் போயிடுது வீணா. எங்களுக்கு வருமானம் அவ்வளோ கிடைக்கல. அந்த உழைப்பு இங்கே போடலாமே, என்னைக்காவது உதவுமே.
நாங்கள் டிராக்டர்லாம் ஓட்டுறோம், விதை நாங்களே போடுறோம், களையும் நாங்களே எடுப்போம். ஆம்பளைங்கன்றது யாரையும் வச்சிக்க மாட்டோம்.
கேழ்வரகு விதைப்போம், கம்பு விதைப்போம், உளுந்து, பாசி பயிறு, கொள்ளு விதைச்சிருக்கிறோம்.
அதெல்லாம் அறுவடை செய்து நாங்கள் எத்தனை பேர் வந்தோமோ அத்தனை பேரும் எல்லாரும் பங்கிட்டுக்கிறோம் பொதுவாக.
கவர்மெண்ட்டில் போயிட்டுன்னு வச்சுக்க, ஒரு ஏக்கரா இருக்குது அப்படின்னு சொன்னால் ஒரு Loan தர்றாங்க. அதை வச்சு என்ன பண்ணுறாங்க அவங்க, மேலும் மேலும் பெருகிடுறாங்க. பெருகும்போது என்ன வந்து அவங்க வந்து பெரிய குடி மக்கள் ஆயிடுறாங்க. நாங்கள் தாழ்த்தப்பட்ட ஜாதி கீழவே இருக்கிறோம். அப்படி இருக்கும்போது நாங்கள் எங்கேருந்து மேலே முன்னுக்கு வர முடியும்? எல்லா லோனும் அவங்களுக்கு கிடைக்குது. ஒரு கிராம மக்கள் அப்படின்னு போயிட்டு போகும்போது ஒரு Loan கூட எங்களுக்கு கிடைக்கிறது இல்லை. ஏன்னா எங்களுக்கு எதுவும் இல்லை.
பெண்களின் கூட்டு உழைப்பால் நடந்த இந்த முயற்சி பல கட்ட சிக்கல்களை கடந்திருந்தாலும் இன்று ஒரு முன்னுதாரணமாக மாறியுள்ளது.